கடந்த இருபத்தைந்தாம் தேதி, ஜூலை இருபத்தைந்தாம் தேதி ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவம், செய்தி அல்லது விஷயம் TamilNadu டில் நடந்திருக்கு. ஆனால் இதை பற்றி நம்ம பெரிதாக பேச வேண்டியது இருக்கிறது. ஆனால் ஊடகங்களில் இது பெரிதாக பேசப்படலை. என்ன நடந்துச்சு இருபத்தைந்தாம் தேதி, ஏன் குறிப்பாக நம்ம அதை பற்றி பேசணும் அப்படின்றதையும், TamilNadu எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கிறது அப்படின்றத கடந்த ஜூலை இருபத்தைந்தாம் தேதி நடந்த அந்த சம்பவம் நமக்கு காட்டுது. அப்படி என்னதான் நடந்துச்சு, அதுவும் குறிப்பாக TamilNadu டில் கோயம்புத்தூர்ல என்ன நடந்துச்சு அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். ஜூலை இருபத்தைந்தாம் தேதி என்ன நடந்துச்சு தெரிஞ்சுக்கலான்னு சொல்றீங்க. அதற்கு முன்பாக TamilNadu டை பற்றி இந்திய அளவில் இருக்கக்கூடிய இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள், குறிப்பாக bjp நம்மளை என்னவாக பார்க்குது அப்படின்றத நம்ம சட்டுன்னு ஒரு ரீகேப் மாதிரி யோசிச்சு பார்ப்போம். வழக்கமாக என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தி பேசாததுனால TamilNadu பின்தங்கியிருக்கு, நீங்கள் மட்டும் இந்தி பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாலாறும் தேனாரும் டெய்லி ஓடும் உங்களுக்கு, இந்தி மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய ஆளாயிரலாம் என்ற கட்டுக்கதைகளை தொடர்ந்து bjp வகைராக்கள் சொல்லிக்கிட்டே வராங்க. அதுவும் நம்ம எதை கம்பேர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TamilNadu பொருளாதார வளர்ச்சியில் குறைந்து போனால் அதற்கு காரணம் உங்களுக்கு இந்தி தெரியாதது தான். TamilNadu ஏதாவது ஒரு சோர்வை அடைந்தாலோ அல்லது குறியீடுகளில் கீழே வந்தாலோ அதற்கு காரணமே உங்களுக்கு இந்தி பேச தெரியாதது தான். TamilNadu டை இன்னும் சொல்லணும்னா dravidam ஆண்டதால் தான் TamilNadu நாசமாக போயிடுச்சு அப்படின்னு பேசுவாங்க. இன்னைக்கும் பேசிக்கிட்டே இருக்காங்க. TamilNadu டில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட வகையறாக்களும் அதை பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இது உண்மை கிடையாது அப்படின்றது கேட்கக்கூடிய உங்களுக்கும் தெரியும், பேசக்கூடிய எனக்கும் தெரியும். ஏன் அப்படின்னா, TamilNadu இந்த ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சியால் அடைந்திருக்கக்கூடிய மாற்றம், வளர்ச்சி அப்படின்றது நினைச்சு பார்க்க முடியாதது. காரணம் என்னன்னா, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஒரே நாளில் தான் சுதந்திரம் கிடைத்தது. அப்படி கிடைத்த சுதந்திரத்திற்கு பிறகு எல்லா இடத்துலையுமே பஞ்சம் வந்தது, வறுமை வந்தது, இயற்கை சீற்றங்கள் வந்தது, பேரிடர்கள் வந்தது, எல்லாருக்குமே வந்தது. ஆனால் அதையும் தாண்டி TamilNadu அதனுடைய தொலைநோக்கு பார்வையாலையும் அதனிடத்தில் இருக்கக்கூடிய அந்த சித்தாந்த தெளிவுனாலையும் dravidam என்ற கொள்கையினாலையும் இன்றைக்கு எஸ்டிஜின்னு சொல்லக்கூடிய சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அந்த கோலில் நம்ம வந்து ஒரு முதன்மை மாநிலமாக ஒரு ஃப்ரண்ட் ரன்னராக இருக்கோம். இன்னும் ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, இந்தியாவினுடைய சராசரியை விட TamilNadu டினுடைய சராசரி உயர்ந்திருக்கு. அது கல்வியாக இருக்கட்டும், சுகாதாரமாக இருக்கட்டும், வேலைவாய்ப்பாக இருக்கட்டும். இப்போ நீங்கள் நினைக்கலாம், இதெல்லாமே நமக்கு தெரிஞ்ச செய்தி தானே, TamilNadu முன்னோடி மாநிலமாக இருக்குது, முன்னேறி இருக்குது, நமக்கு தெரியும் தானே, இதை ஏன் புதுசாக சொல்கிறீங்க, இதுக்கும் அந்த இருபத்தஞ்சாம் தேதிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Madhya pradesh அப்படின்ற மாநிலம் நமக்கு தெரியும். இந்த மத்திய பிரதேசத்தை யார் ஆள்றாங்கன்னா bjp ஆள்றதும் நமக்கு தெரியும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, தொடர்ந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக bjp ஆளக்கூடிய ஒரு மாநிலம் Madhya pradesh. அந்த Madhya pradesh மாநிலத்தில் என்னன்னா, இங்கே இருக்க பொய் பிரச்சாரத்தை தான் அங்கேயும் பண்ணுவாங்க. ஹிந்தி கற்றுக்கிட்டாதான் நீங்கள் முன்னேற முடியும், ஹிந்தி இருந்தால்தான் நீங்கள் வளர முடியும், TamilNadu பாருங்க பின்தங்கி இருக்குன்னு அங்கே கூட போய் கதை பேசுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு Madhya pradesh இன்றைக்கு அந்த குறிப்பிட்ட ஜூலை இருபத்தைந்தாம் தேதி மிகப்பெரிய அளவில் ஒரு முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தினாங்க. அந்த இன்வெஸ்டார் சம்மிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு global investors meet நடத்தினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு முன்பாக இந்த வருடம் அந்த முன்னோட்டத்திற்காக உலகளவில் இருக்கக்கூடிய, இந்திய அளவில் இருக்கக்கூடிய தொழில தொழில் முதலீடை செய்ய இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களை கொண்ட ஒரு மீட் நடக்குது. எளிமையாக சொல்லணும்னா ஒரு முதலீட்டாளர்களுக்கான மாநாடு சந்திப்பு. அதை எங்கே நடத்திருக்கணும்? Madhya pradesh அவங்களுடைய தலைநகரங்களாகவோ அவர்களுடைய நகரங்களாக இருக்கக்கூடிய போபாலில் நடத்திருக்கலாம், இந்தூரில் நடத்திருக்கலாம், அல்லது bjp ஆளக்கூடிய குஜராத்தில் நடத்திருக்கலாம், உத்தரப்பிரதேசத்தில் நடத்திருக்கலாம், இங்கெல்லாம் நடத்திருக்கலாம். ஆனால் Madhya pradesh மாநிலம் எந்த இடத்தை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா TamilNadu இல் குறிப்பாக கோவை, கோயம்புத்தூரில் அந்த முதலீட்டாளர்கள் நிகழ்ச்சியை, அந்த மாநாட்டை நடத்துகிறாங்க. இப்போ நீங்கள் நினைக்கலாம், ஏங்க கோயம்புத்தூரில் நடத்துறதுன்னா அவ்வளோ பெரிய விஷயமா, TamilNadu இல் நடத்துறதுன்னா பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்கலாம். இது ஏன் பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, Madhya pradesh அப்படின்ற ஒரு மாநிலம் நம்மை விட வளங்கள் அதிகம் இருக்கக்கூடியது. ஒரு நீர் வளமாக இருக்கட்டும், கனிம வளங்களாக இருக்கட்டும், அல்லது இருக்கக்கூடிய நில வளங்களாக இருக்கட்டும், நம்மை விட அதிகம். இன்னும் சொல்லணும்னா, நான் நேற்றைக்கு, அதாவது விடுதலை இதழில் கூட திராவிடர் கழகத்தினுடைய அந்த பத்திரிகையில கூட தெளிவாக போட்டிருக்காங்க, நமக்கு மழை வந்தால்தான் இங்கே இருக்கக்கூடிய வளத்தை பற்றியே நம்ம யோசிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு ஜியாகிரபிக்கல் இது விஷயத்தை நம்ம வச்சிருக்கோம். TamilNadu அது இயற்கையாகவே அந்த முறையில் தான் இருக்கு இந்த கட்டமைப்பு. ஆனால் Madhya pradesh த்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வளங்களும் TamilNadu ஐ விட அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம். அப்போ அந்த மாநிலம் எவ்வளோ முன்னேறி இருக்கணும். ஆனால் இன்றைக்கு இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, நிலைத்து நீடித்திருக்கக்கூடிய வளர்ச்சி, அந்த வளர்ச்சி குறியீட்டில் மிகப்பெரிய அளவில் பின்னடைவில் இருக்குது, பின்னாடி இருக்குது. அதாவது அதனுடைய கடந்த ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் இடையில் வளர்ச்சி இருக்கிறதே தவிர, இந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் bjp அந்த மாநிலத்தை ஆண்டு Madhya pradesh இந்த குறியீடில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கு, உயர்ந்திருக்குன்னு சொல்றதுக்கான எந்த விதமான முகாந்திரமும் Madhya pradesh த்துல இல்லை. இப்போ Madhya pradesh த்துல இன்னும் கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, போபாலில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள்ல ஆடு மாடுகள் மேயும். நிறைய நமக்கு டிக்டாக் பண்ணிட்டு இருக்கிறப்ப, அப்புறம் இந்த யூடியூப்ல, வாட்ஸ்அப்பில், இதில் எல்லாத்துலேயுமே அந்த மீம்ஸு, அதே போல் அந்த வீடியோலாம் வைரல் ஆச்சு, ஷார்ட்ஸ், ரீல்ஸ்லாம் வைரல் ஆச்சு. என்ன பண்ணுவாங்கன்னா, விமான ஓட்டுநர்கள் அல்லது அந்த விமானிகள், அங்கே வேலை செய்யக்கூடியவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இறங்கி வந்து அந்த மாடையும் ஆடையும் அங்கே பணி செய்யக்கூடியவர்கள் விரட்டி விட்டுட்டு தான் விமானம் இறங்குகிற போதும் ஏறக்கூடிய போதும் ஆடு மாடுகளை ஓட்டக்கூடிய வேலை எங்க விமான நிலையத்துக்குள்ள. நீங்க TamilNadu டில் இருக்கக்கூடிய சென்னை, கோவை, மதுரை, தூத்துக்குடி எந்த விமான நிலையத்தை எடுத்துக்கோங்க, நம்ம எந்த அளவிற்கு உயர்ந்து நிற்கிறோம், வளர்ந்து நிற்கிறோம். இது சாதாரண சாத்தியமா? இப்படி வளர்ந்துருக்கிறனால தான் Madhya pradesh bjp ஆளக்கூடிய மாநிலம் ஒரு முதலீட்டாளர்களை கவரணும்னு சொன்னா, முதலீட்டாளர்கள் எங்க மாநிலத்துல வந்து உங்க முதலீடை கொடுங்கன்னு சொல்றதுக்கு வேறு எந்த இடத்தையுமே தேர்ந்தெடுக்காமல் TamilNadu டில் கோவையை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இப்ப என்ன சொல்லணும்னா, bjp பார்த்து நம்ம திராவிடத்தால் வீழ்ந்தோமா இல்ல வாழ்ந்தோமா? இனிமேல் Madhya pradesh நிறைய தொழில் முதலீடுகளை பெற்று வாழப்போகிறது என்று சொன்னால் அதுவும் திராவிடத்தால் வாழுதுன்னு தானே அர்த்தம். இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு மூன்று செய்தி. முதல் விஷயம், தொடர்ந்து பொய் பிரச்சாரத்தை இவர்கள் TamilNadu தான் இப்படி இருக்கு, வட இந்திய மாநிலங்கள் வளர்ந்திருக்கு அப்படின்ற கட்டமைப்பை இந்த ஒரு சம்பவம் உடைத்திருக்கிறது. ரெண்டாவது, வேற மாநிலங்களில் வைப்பதற்கு வாய்ப்பிருந்தும் கூட அவங்க TamilNadu டை தேர்ந்தெடுப்பதற்கு ஒரே காரணம் முதலீட்டாளர்களை கவரக்கூடிய வகையில் TamilNadu தான் அந்த கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்கிறது. Madhya pradesh த்தினுடைய முதலமைச்சரே சொல்றாரு, கோவை, திருப்பூர் இவ்வளவு வளர்ந்திருக்கிறது, உங்களுடைய உழைப்பால் தொழிலால் நீங்கள் வளர்ந்திருக்கீங்க, நீங்க Madhya pradesh த்துல வந்து உங்க முதலீடை கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்ப இது எல்லாமே நமக்கு ஒற்றை வரியில என்ன செய்தியை சொல்ல இருக்குன்னா, TamilNadu ஒரு இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட்டை நம்ம அடைஞ்சிருக்கோம், எல்லாரையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி. இப்படி எல்லாரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை பற்றிய புரிதல் இல்லாததுனால தான் Madhya pradesh bjp ஆளக்கூடிய ஒரு மாநிலம் இன்றைக்குமே எல்லா வளங்களும் இருந்தும் கூட எல்லா குறியீடுகளிலும் இந்திய அளவில் இருக்கக்கூடிய வளர்ச்சி குறியீடுகளில் பின்தங்கி இருக்கு, வளராமத ஒரு மாநிலமாக இன்னைக்கு இருக்கு. அப்ப இவர்கள் இங்க வந்து முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்துவதாக இருக்கட்டும், அல்லது இங்க இருக்கக்கூடிய தொழில்களை கவர்வதாக இருக்கட்டும், அல்லது வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடியவங்க Madhya pradesh த்தில் போய் தொழில் முதலீடு செய்வதாக இருக்கட்டும், அதற்கெல்லாம் முன்பாக bjp புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, உங்ககிட்ட இருந்து பாடம் கத்துக்கிறதுக்கு TamilNadu க்கு எதுவும் கிடையாது. ஆனால் TamilNadu டிடமிருந்து, இந்த திராவிடத்திடமிருந்து, திராவிட சிந்தனையிடமிருந்து பாடம் கற்பதற்கு உங்களுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கு. இனியாவது குறிப்பிட்ட ஒரு மாநிலம் குறைந்த காலகட்டத்தில் வளர்ச்சி அடையுதுன்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்? ஒரு பத்து வருடம் இல்லாத ஒரு வளர்ச்சியை அறுபத்தாறுல இருந்து எழுபத்தெட்டு புள்ளிகள் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்ல TamilNadu ஒரு மூன்றாண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில வளருதுன்னு சொன்னா, இந்த மூன்று வருடத்தில் இந்த முதலமைச்சர் எதை யோசித்தார், எதை சிந்தித்தார்? இன்றைக்கு TamilNadu டில் நமக்கு நடந்துச்சே global investors meet, தொழில் முதலீட்டாளர்களுடைய மாநாடு, அத்தனை கோடி ரூபாய், அத்தனை லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை TamilNadu த்தினுடைய முதலமைச்சர் பல நாடுகள்ல இருந்து பெற்றிருக்கோம், பல மாநிலங்கள்ல இருந்து பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு தொழில்துறையிலே நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு வளர்ச்சிக்கு TamilNadu த்தினுடைய முதலமைச்சரால் இந்த வளர்ச்சி நடந்திருக்கு. நம்ம அப்படித்தானே அதை புரிஞ்சுக்கணும். எல்லா உழைப்பையும் கொடுத்து ஒரு மாநிலத்தை ஒருத்தர் உயர்த்த பார்க்கிற போது கூச்சமே இல்லாமல் நாங்க கொடுக்கக்கூடிய வரியை கூட எங்களுக்கு நிதியாக கொடுக்க மாட்டோம்னு ஒரு திமிர் ஆணவ போக்கோடு நடந்து கொள்ளக்கூடிய bjp வகைராக்கள் நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலமே TamilNadu க்கு தான் வரவேண்டி இருக்கிறது என்ற புரிதலை கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய நாம் எப்படிப்பட்ட ஒரு மாநிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இனிமேலும் இன் வட இந்தியாதான் மிளர்கிறது வளர்கிறது என்ற பொய்யை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. திராவிடத்திடமிருந்து Madhya pradesh பாடம் கற்றிருக்கிறது. திராவிடத்தால் Madhya pradesh மும் வாழ இருக்கிறது. அதுதான் கடந்த ஜூலை இருபத்தைந்தாம் தேதி நடந்த செய்தி. இதுபோல் இனி தொடர்ந்து நடக்கும். காரணம் dravidam வாழதான் வைத்திருக்கிறது என்ற செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.